Panchangam. இன்றைய நாள் இருபத்தி ஒம்பது நாலு இருபத்து இருபத்தஞ்சி, சித்திரை பதினாறு, சுக்லபக்ஷ திதியை மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரை, பிறகு திருதியை திதி. நட்சத்திரம் மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரை கிருத்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய யோகம் வந்து சௌபாக்கியம். கரணம் ஏழு பத்தொன்பது வரை பாலவம், பிறகு கௌளவ கரணம், பிறகு தைதுல கரணம். நேத்திரம் ஜீவன் பூஜ்ஜியம். இன்று சித்த யோகம் ஆறு நாற்பத்தி ஏழு வரை, பிறகு அமிர்த யோகம். சந்திராஷ்டிரமம் இன்று துலாம் ராசிக்கு. வதை தாரா பலன் சு சுவாதி சதயம் திருவாதிரை. இன்றைய விசேஷங்கள். சந்திர தரிசனம் இன்று மாலை நேரத்தில் மேற்கு கீழ்வானில் தெரியக்கூடிய பிறை சந்திரனை தரிசிக்க வேண்டும். இதன் மூலம் மாதம் முழுவதும் நிம்மதியாக ஆரோக்கியமாக ஆயுள் விருத்தி சுபிக்ஷம் உண்டு. கிருத்திகை விரதம் இன்று மற்றும் அன் அந்தாதி யோகம். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சேர்ந்தால் சுதா யோகம், பலன் அசுபம். செவ்வாய்க்கிழமை ரோஹிணி சேர்ந்தால் மாதங்க யோகம், பலன் ஸ்வர்ண லாபம்.